ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏன் பதை பதைத்து நிற்கிறாய்? எந்த காரியமானாலும் நி நிறுத்தி நிதானமாக யோசிக்க கற்றுக்கொள். நீ ஒரு சின்ன விஷயமாக இருந்தால் கூட பதறுகிறாய். பதற வேண்டிய அவசியமில்லை. எதுவும் உன்னை மீறி நடந்து விடாது, உன்னை மீறி போய்விடாது. எந்த காரியமானாலும் உன் உனக்குள்ளே தான் இருக்கும். உன்னை மீறி எதுவுமே நடந்து விடாது. அதை புரிந்து கொள். இன்னொன்று புரிந்து கொள். பதறிய காரியம் என்றுமே சிதறி போகுமே தவிர ஒன்று கூடாது. நீ அமைதியாக யாரிடமும் உன்னுடைய வேகத்தை காட்டாதே. அதனால் ஒரு பலனும் கிடைக்கப் போவது கிடையாது. நீ வேகப்படுவதால் ஏதாவது மாறிவிடப் போகிறதா? அதுவும் கிடையாது. நீ நிதானமாக நிறுத்தி முடிவெடுக்கும் பொழுது அனைவரும் உன்னை பாராட்டுவார்களே தவிர உன்னை யாரும் திட்ட மாட்டார்கள். ஆனால் தேவையில்லாமல் நீ பதறும் விஷயத்திற்கு அவர்கள் உன்னை பார்த்தால் உடனே சிடு சிடு என்று கூறுவார்கள். ஏன் இப்படி செய்கிறாய் என்று ஏளனப்படுத்துவார்கள். அதுவே உன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தும், இன்னும் கோபப்பட செய்யும். நீ கோபப்படும் பொழுது அவர்களும் கோபப்பட்டு காரியங்கள் சிதறிவிடும். நீ நிதானமாக சொல்லும் விஷயத்தை அவர்கள் கேட்டால் நிதானமாக முடிவெடுக்கலாம். எதுவும் தலை போகிற காரியமில்லை. எதற்குமே ஒரு தீர்வு உண்டு. ஒரு காரியம் நடக்கிறது என்றால் அதற்கு எப்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பம் ஒன்று ஒன்று இருக்கிறதோ அதேபோல் முடிவு என்று ஒன்று இருக்கும். அது நிச்சயமாக நாம் எடுக்கும் நிலையில்தான் இருக்கிறது. நாம் எதையுமே நிதானமாகவும் நிறுத்தியும் முடிவெடுத்தால் அதை நமக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எந்த விஷயத்திலும் பதற்றம் தேவையில்லை. இப்பொழுது உனக்கு வாராகியின் துணை இருக்கும் பொழுது எதுவுமே உன்னை கைமீறி போய்விடாது. உன் கைக்குள்ளே தான் இருக்கும். உன்னுடைய கைமீறி போகக்கூடிய விஷயம் என்று எதுவுமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள். உனக்கு நல்லது நடக்கும். அதை நீ என்றுமே மறந்து விடாதே. உனக்கான காலத்தையும் உனக்கான நல்ல நேரத்தையும் இந்த வாராகி வழிவகுத்து கொடுப்பேன். அதனால் நீ என்றுமே நிதானமாக இரு. உன்னை மீறிய எந்த செயலும் உன்னை அணுகாமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எடுக்கப் போகும் இந்த முடிவானது உன் வாழ்க்கைக்கு மிக அவசியமானதாக இருக்கும். அதனால் உன் குடும்பமும் நல்ல முறையில் நடக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் பதறாதே. உனக்கு நல்ல நேரத்தை நீயே வழிவகுத்து கொள்ளலாம். இல்லையென்றால் பதைக்கும் காரியம் என்றுமே நல்ல முடிவாக இருந்துவிட முடியாது. அதனால் நீ பதறாமல் நிதானமாக முடிவெடு. உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நிலை மாறி போய்விடாதே. எதுவுமே கைமீறி போய்விடுமோ என்று நினைக்காதே. கைமீறி போகக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாராகி கை கொடுத்து காப்பாற்றுவேன். இந்த வாராகி கையானது உன் பக்கம் இருக்கும் வரை நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் வாராகி கை கொடுக்கும் எந்த காரியத்திற்கும் நல்ல வழியை தான் காட்டுவேன். கைப்பிடித்து விட்டேன் என்று வைத்துக்கொள். அந்த காரியமானது மிகவும் சிறந்த முறையில் ஜெயமாக தான் நடக்கும். நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த முடிவானது மிகவும் நல்ல விதமாக நடக்கும். உன்னுடைய சேதியை நான் அறிவேன். அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உறுதுணையாக நான் இருப்பேன். உன்னை காப்பதுதான் என் கடமை என்று இருக்கிறேன். அதை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது என்பதனையும் மறந்து விடாதே. இப்பொழுது நீ தேவையில்லாத பதட்டப்பட்டு உன் எந்த காரியத்தையும் தப்பான முடிவு எடுத்து விட்டால் அது உனக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். அதை மட்டும் நீ புரிந்து கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ நிதானமாக முடிவெடுக்கும் பொழுது அது நல்ல ஒரு காரியமாக அமைந்துவிடும். நல்ல செயலாகவே முடியும். நீ நினைப்பதை விட மிக அழகாக அருமையாக நடக்கும். அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாமல் நல்ல தைரியமாக நிதானமாக முடிவெடு. அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உன் குடும்ப குடும்பத்தின் வளத்துக்கும் அது துணையாக இருக்கும். நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடந்துவிடாது. தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்பிக்கொண்டு மற்றவர்களையும் உன் குழப்பத்திற்கு ஆளாக்கி கொள்ளாதே. அவர்களுக்கு வே நீ உன்னுடைய வேதனையானது அவர்களுக்கு மனவேதனையை தந்து பிறகு ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். உன் இல்லம் முழுவதும் அது பரவ ஆரம்பித்துவிடும். அதனால் அமைதியாக இரு. உன் கைமீறி போக வேண்டிய விஷயம் என்று எதுவுமே கிடையாது. அப்படி மீறி வந்தாலும் இந்த வாராகியின் கைக்குள் தான் இருக்கும். அதையெல்லாம் மீறி உனக்கு ஒரு கெடுதலும் வந்துவிடாது. அமைதியாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்பது மறக்க மாட்டாய் என்று நினைக்கிறேன். எவ்வளவோ பெரிய விஷயங்களில் எல்லாம் உனக்கு நான் துணை இருந்திருக்கிறேன். அது உனக்கும் தெரியும். எனக்கு வாராகி இருக்கிறாள் என்று நீ தைரியமாக சொல்லியும் இருக்கிறாய். அதனால் பிறகு எதற்காக வருத்தப்பட வேண்டும்? நடக்கப் போகும் எந்த காரியத்திற்கும் எந்த தடங்களும் இல்லாமல் மிகவும் நல்ல விதமாக நடக்கும். நீ நிதானமாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்லதே நடக்கும் என்று நான் உறுதி கூறுகிறேன். அதனால் எந்த விதத்திலும் பதறாதே. அந்த காரியமானது உனக்கு நல்ல செயல்களாக முடியும். உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதனால் அமைதியாக இரு. ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய். அமைதியாக இருந்துவிட்டால் மட்டும் எதுவும் நடந்து விடாது. அதையும் புரிந்து கொள். அடு நீயும் பதட்டப்பட்டு மற்றவர்களையும் பதட்டப்பட வைத்து உனன் உன்னுடைய வேகமானது மற்றவர்களை தாக்கிவிடக் கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன். அதனால் உன் காரியத்தில் கண்ணாக இரு. அது நல்ல முறையில் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய காரியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீ முடிவெடுக்கப் போகும் இந்த செயலானது உனக்கு நல்ல நேரத்தையே தரும். அதனால் கவலைப்படாமல் நீ எடுக்கப் போகும் அந்த செயலா செயலுக்குள் முழுமையாக உன்னை ஆட்கொள்.
அது பிறகு பார், உன்னுடைய செயல்கள் அனைத்துமே நல்ல விதமாக இருக்கும். தேவையில்லாத கவலைகளை விட்டுவிடு. உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை என்றுமே நீ மறந்து விடாதே. இந்த வாராகி சொல்லும் வாக்கு மிகவும் உண்மையானதாக இருக்கும். அதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு எதற்காக தேவையில்லாத குழப்பத்திற்குள் நீ உன்னை உட்படுத்திக் கொள்கிறாய்? உன்னுடைய சேர்ந்தவர்களையும் மனக்குழப்பத்தில் ஆட்படுத்திக் கொள்கிறாய். தேவையில்லை. ஏன் உனக்கு கெட்ட பெயர்? நீ செய்யப்போகும் காரியம் சரியாக இருக்கும். ஆனால் முதலில் நீ பதட்டப்படும் பொழுது உனக்கு கிடைக்கப் போவது தீர்வு கிடையாது, கெட்ட பெயர்தான் கிடைக்கும். அனைத்திற்கும் பதறுகிறாய் என்று உனக்கு ஒரு புள்ளியை வைத்து விடுவார்கள். அதனால் பதறாதே. நிதானமாக அமைதியாக நீ யோசித்து முடிவு எடு. அது நல்ல முடிவாகவே இருக்கும். உனக்குள் வைத்திருக்கும் எந்த செயலுக்கும் பதட்டம் தேவையில்லை. மற்றவர்கள் மூணாவதாக ஒரு நபர் நுழையும் பொழுது உனக்கு பதட்டத்தை தந்து விடுவார்கள். உனக்கு ஆயிரம் கேள்விகளை கொடுத்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று உன்னை குழப்பி விடுவார்கள். அதனால் நீ எந்த செயலும் செய்யாதே. உன்னால் எதையும் எடுத்து வைக்க முடியாமல் ஆகிவிடும். அதனால் நிதானமாக அமைதியாக உனக்கு நடக்கப் போகும் அனைத்து காரியங்களையும் நன்கு யோசித்து முடிவெடு. நல்லதே நடக்கும் என்று நம்பு. உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று இந்த வாராகி உத்தரவு தருகிறேன். அனைத்துமே நல்ல விதமாக நடக்க இந்த வாராகியும் ஆசீர்வதிப்பேன். என்றுமே நீ நல்ல விதமாக வாழ்வாய் என்று இந்த வாராகி சொல்லும் வாக்கை நம்பு. உனக்கு நல்ல காலம் நிச்சயமாக வரும். எந்த கவலையும் படாதே. ஜெய் வாராகி.